எல்லாருக்குமே வணக்கம். என்னோட பேர் மாரிமுத்து, ஊர் வந்து தூத்துக்குடி, தமிழ்நாடு. என்னுடைய இந்த வியாபாரம் போகிறதுக்கு முன்னாடி என்னுடைய கல்வி தகுதி வெறும் 10வது வரைக்கும் தான் படிச்சிருக்கிறேன். அதுக்கு மேலே படிக்க வைக்கிறதுக்கான சூழ்நிலை வீட்டில் இல்லை. உடனே வேலைக்கு போக வேண்டிய கட்டாயம். நிறைய இடத்துல ஒர்க் பண்ண எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது. இதுக்கு முன்னாடி கடைசியாக நான் பார்த்துட்டு இருந்த ஒர்க்கு வந்து electrician work plus plumbing work. சொந்தமாக தனியாக 5க்கு மேற்பட்ட நபர்களை வச்சு ஒர்க் எடுத்து நான் பார்த்துக்கிட்டு இருந்தேன். என்ன தான் ஒர்க் பண்ணாலும் கடைசியில் வரக்கூடிய வருமானங்கிறது வந்து கையில் வந்து எவ்வளோ ஒர்க் பண்ணாலும் எவ்வளோ ஹார்ட் ஒர்க் பண்ணாலும் கையில் பணங்கிறது ஒரு சேவிங்ஸ் அப்படிங்கிறது இல்லாத ஒரு சூழ்நிலை. அந்த நேரத்தில் ஒரு பைக் வச்சுருந்தேன், பஜாஜ் டிஸ்கவர் ஒரு பைக் வச்சுருந்தேன். அதுக்கு மாத இஎம்ஐ கட்டுறதுக்கு ஒரு 2000 ரூபா அடிஷ்னலாக தேவைப்பட்டுச்சு. நம்ம சேலரியையும் அதை மேட்ச் பண்ண முடியாதனால ஏதாவது அடிஷ்னலாக ஏதாவது ஒன்று பண்ணணும் அப்படிங்கிற ஒரு கட்டாயத்தில் ஒரு வாய்ப்பு தேடி அலைஞ்சிட்டு இருக்கும்போது இந்த வியாபாரம் இப்போ அம்மா மூலியமாக கிடச்சிது. அம்மா தான் ஃபஸ்ட்டு இந்த மீட்டிங் பார்த்தாங்க. அவங்க பார்த்துட்டு வந்துட்டு தான் அந்த வியாபாரத்தை பற்றி எனக்கு சொன்னாங்க. அவங்க படிக்கலை, ஆனால் அவங்களோட பேரில் வர்ற வருமானத்தை பார்த்துட்டு அவங்க பேரில் நம்மள ஐடி இருந்துச்சு. அவங்க பேரில் வர்ற வருமானத்தை பார்த்து தான் இதை நம்மளும் எடுத்து பண்ணலாங்கிற ஆர்வத்தோடு அதை எடுத்து பண்ண ஆரம்பித்தேன். வச்சிருந்த பைக்கை காப்பாற்றுறதுக்காக தொழிலுக்குள்ள வியாபாரத்துக்குள்ளே வந்த நபர் இன்னைக்கு படிப்படியாக இந்த வியாபாரத்தை புரிஞ்சு இதில் கூடிய சிஸ்டத்தை புரிஞ்சு இங்கே லீடர்ஸ் சப்போர்ட்டை பயன்படுத்துனதுனாலையும் இதில் என்னுடைய முயற்சியை நான் கொடுத்ததுனாலையும் இந்த வியாபாரம் மூலியமாக இன்றைக்கி படிப்படியாக வளர்ந்து ஒரு எனக்கு அடுத்து ஒரு நிறைய பெரிய டீமை உருவாக்க முடிஞ்சிருக்கு. சொல்லப்போனால் தமிழ்நாட்டில் ஒரு 20க்கும் மேற்பட்ட மாவட்டங்கள் எனக்கு டீம் இருக்கிறாங்க. ஒரு 6000க்கும் மேற்பட்ட நபர்கள் என்னுடைய பிஸ்னஸில் அசோசியேட் பார்ட்னர்ஸாகவும் இருக்கிறாங்க. இந்த வியாபார வாய்ப்பில் நான் பைக்கை காப்பாற்ற உள்ள வந்தேன்னு சொன்னால் இன்றைக்கி என்னை அடுத்தும் கூட நூற்றுக்கணக்கான நபர்கள் இந்த வியாபார வாய்ப்பு எடுத்ததுனால பைக் அச்சீவராக மாறி இருக்கிறாங்க. நான் இந்த வியாபார வாய்ப்பு பைக்கை காப்பாற்றுறத உள்ள வந்தேன்னு சொன்னால் இன்றைக்கி என்னால் கூட ஒரு கூலி தொழிலாளி ஃபேமிலியிலேருந்து வந்து என்னால் கூட இன்றைக்கி காருங்கிறத நினச்சி பார்க்க முடியாத ஒன்று. அப்படிப்பட்ட என்னால் கூட இன்றைக்கி சொந்தமாக ஒரு 7 லட்ச ரூபா மதிப்புள்ள Tata Tiago full option AC car பயன்படுத்த முடிஞ்சிருக்கு. இதை விட மிகப்பெரிய பெருமை என்னன்னு கேட்டிங்க அப்படின்னா, என்னை அடுத்தும் கூட மொத்தம் 13 நபர்களோட டீமில் கார் அச்சீவர்ஸ் இருக்கிறாங்க. இந்த கம்பெனியோட கட்சி அச்சீவ்மெண்ட்டு. ஸோ அந்த டைரக்ட் செல்லிங் பிஸ்னஸ் அப்படிங்கிறது வந்து சாதாரணமாக இருக்கக்கூடிய ஒரு நபரையும் லைஃப் ஸ்டைலாக அவர் என்னவா மாறும்னு நினைக்கிறாரோ அதுக்கான உழைப்பை கொடுக்கறதுக்கு அவர் தயாராக இருந்தார் அப்படின்னா அவர் என்ன மாதிரி வாழ்க்கை வாழணும்னு ஆசைப்படுறோ அதை கொடுக்கறதுக்கு சிஸ்டம் ரெடியாக இருக்குது. இந்த டைரக்ட் செல்லிங் இண்டஸ்ட்ரி தயாராக இருக்குது. அதுக்கு அவர் தன்னை தயார்படுத்திக்கிட்டு இதில் எப்படி சிஸ்டமாக ஒர்க் பண்ணணுமோ அதை புரிஞ்சு இதில் அவங்களுக்கு மேலே கூடிய லீடர்ஸ் என்ன ஒர்க் பண்ண சொல்லி கொடுக்குறாங்களோ சிஸ்டம் கொடுக்குறாங்களோ அதை கரெக்டாக ஃபாலோ பண்ண ஒருத்தர் தயாராக இருந்தார் அப்படின்னா அவர் என்னவா மாறணும்னு நினச்சாலும் அத்தனையும் மாறுறதுக்கான வாய்ப்பு இங்கே உண்டு. ஸோ நெட்வொர்க் மார்க்கெட்டிங் இந்த டைரக்ட் செல்லிங் ஃபீல்டு அப்படிங்கிறது நிறைய நபர்கள் வந்திருக்கிறாங்க, நிறைய நபர்கள் பண்ணிட்டு இருக்கிறாங்க. ஒரு சில நபர்கள் வந்துட்டு போயிருக்கிறாங்க, ஒரு சில நபர்கள் எனக்கு செட் ஆகாதுன்னு போயிருக்கிறாங்க, ஒரு சில நபர் இது நடக்காது முடியாது அப்படிங்கிற மாதிரி பேசுகிறாங்க.
ஒரே ரீசன் தான். டைரக்ட் செல்லிங் அப்படிங்கிறது கண்டிப்பாக இதில் எப்படி உழைக்கணுமோ, இதில் எப்படி முயற்சியை போடணுமோ, இதுக்கு எந்த அளவுக்கு எஃபோர்ட் கொடுக்கணுமோ அதை கொடுத்தா மட்டும்தான் அந்த சிஸ்டத்தில் ஜெயிக்க முடியும். ஸோ அதுக்காக தன்னை மாற்றிக்கிட தயாராக இருக்கக்கூடிய டைரக்ட் செல்லிங் வரக்கூடிய எல்லா நபர், எந்த நபராக இருந்தாலும் சரி, தகுதி, திறமை, வயசு, அனுபவம், படிப்பு எதுவுமே தேவையில்லாத ஒரு நபர் வாழ்க்கையில் மிகப்பெரிய உச்சத்துக்கு போகணும் அப்படின்னா அது டைரக்ட் செல்லிங் பிஸ்னஸில் மட்டும்தான் முடியும். எனக்கு இந்த வாய்ப்பை கொடுத்த என்னுடைய ஆல் அப்ளைன் லீடர்ஸ், எனக்கு கூட வந்து சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கக்கூடிய கம்பெனியுடைய இன்டர்நேஷ்னல் டீம் கோஆர்டினேட்டர்ஸ், என்னுடைய upline leader, great leaders Mister J Vinod Raja sir அவர்களுக்கு ஒரு நன்றி நான் தெரிவிச்சுக்கிறேன் அந்த நேரத்தில். அதுக்கு மேலே எனக்கு ஒரு குருவாக, ரோல் மாடலாக, நிறைய நபர்களுக்கு ஒரு வழிகாட்டியாக இருக்கக்கூடிய என்னுடைய கிரேட்டஸ்ட் அப்ளைன் லீடர், கம்பெனியுடைய ITC now platinum leader Mister P Paramasivan sir அவர்களுக்கு மிகப்பெரிய ஒரு நன்றி நான் தெரிவிச்சுக்கிறேன். இந்த அச்சீவ்மெண்ட் வர்றதுக்கான காரணம் என்னுடைய அசோசியேட் பார்ட்னர்ஸ் அத்தனை பேர்த்துக்கு மிகப்பெரிய நன்றி தெரிவிச்சுக்கிறேன். வாழ்க்கையில் நீங்கள் எப்படிப்பட்ட இடத்துல இருந்தாலும் சரி, டைரக்ட் செல்லிங் பிஸ்னஸ் நீங்கள் கரெக்டான கம்பெனியை சூஸ் பண்ணீங்க அப்படின்னா, அதில் கரெக்டாக ஒர்க் போட்டிங்க அப்படின்னா, கரெக்டான லீடர் சப்போர்ட் உங்களுக்கு கிடைச்சிது அப்படின்னா நீங்கள் மிகப்பெரிய உச்சத்துக்கு கண்டிப்பாக போக முடியும். உங்களை நீங்கள் மாற்றிக்கிறதுக்கு நீங்கள் தயாராக இருந்தீங்க அப்படின்னா, இந்த பிஸ்னஸுக்காக உங்களை நீங்கள் மாற்றிக்கிட்டீங்க அப்படின்னா, நீங்கள் என்ன ஹைட்டுக்கு போனாலும் மினிமம் 3லேருந்து 5 வருஷத்துக்குள்ளே நினச்சி பார்க்க முடியாத வாழ்க்கை உங்கள் கையில் இருக்கும். எனக்கு கிடச்சிருக்குது. இப்படிப்பட்ட வாய்ப்பு உங்களுக்கு கிடச்சிருக்கு. உங்கள்கிட்ட அந்த அனுபவத்தை ஷேர் பண்ணுறதுக்காக வாய்ப்பை கொடுத்த கடவுளுக்கும், எனக்கு இந்த வாய்ப்பை கொடுத்து இந்த அளவுக்கு வழியெடுத்து கொண்டு வந்திருக்கக்கூடிய இந்த கிரேட் மைலேஜ் மார்க்கெட்டிங் மேனேஜ்மெண்ட்டுக்கும் என்னுடைய ஆல் அப்லைன் லீடர்ஸுக்கும் ஒரு மிகப்பெரிய நன்றியை தெரிவித்து உங்கள்கிட்ட வந்து முடிச்சுக்கிறேன். Wish all the best. Thank you. Jai Hind, Jai Mylife. Thank you.